ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து அரசாங்கத்தை சுத்தப்படுத்தி ஆசியாவிலேயே எழுச்சி பெற்ற நாடாக இலங்கையை முன்னேற்றுவோம் என தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அநுரகுமார திசாநாயக்க அரச அலுவலகங்களில் அரசியல்வாதிகளின் தலையீடுகள் இல்லாது பணியாற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பதாகவும் தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
புத்தளம் நகரில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මං අහගෙන රනිල් වික්‍රමසිංහ අද මොරවකදී කියනවා අනුර එයාගේ යාළුවා. එයා මේ දිනන බව දැනගෙන ෂේප් එකක් දාගන්න එන්නේ. ඔයා කොච්චර යාළුවා යාළුවා කිව්වත් මහ බැංකු වංචාව ගැන පරීක්ෂණය නම් කරනවා.
மொரவெக்க பகுதியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் அனுர தனது நண்பர் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தாராம். எனது வெற்றி உறுதியாகிவிட்டது என்பதால் தான் ரணில் விக்ரமசிங்க அப்படி கூறியிருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்க என்னை அவரது நண்பன் என்று சொன்னாலும் இருபத்தோராம் திகதி நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் மத்திய வங்கியில் நடந்த கொள்ளை பற்றி முறையான விசாரணைகளை நடத்துவோம். எல்ஆர்சி காணிகளை பங்கிட்டமை, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் அனுமதி பத்திரங்கள் வழங்கியமை தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுப்போம் என தெரிவித்தார்.